ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம முத்து ஒரு கஸ்டமரை சவாரிக்காக கூட்டிகிட்டு வராங்க. ட்ராப் பண்ணிட்டும் போயிடுறாங்க. பாதி தூரம் போகிறப்ப தான் தெரியுது கஸ்டமர் வந்து பேக்கை விட்டுட்டு போயிட்டாங்க. திரும்ப கொடுக்கறதுக்காக வராங்க. அங்கே சிட்டி வந்து கஸ்டமர்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்காக பணத்தை எடுத்து வை, இல்லைன்னா நடக்கிறதே வேற, இன்னும் 4 இடத்துக்கு நான் போகணும் அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்ட் டைமில் வந்து நம்ம முத்து வந்து கலாய்ச்சிடுறாரு. என்ன 4 இடத்துக்கு பிச்சை எடுக்க போறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிட்டி வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. சத்யா இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, எங்கள் வேலையை பார்த்துட்டு நாங்கள் போயிட்டு போகிறோம், நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் பேசுகிறீங்க, எதுக்கு சிட்டி எப்படி கலாய்க்கிறீங்க, பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாடா, நீங்கள் அந்த வேலை தானே பார்த்துக்கிட்டு இந்த சிட்டி கூட சேராதன்னு நான் உனக்கு பல டைம் சொல்லிட்டேன். இவன் கூட சேர்ந்துன்னு சுற்றின்னு இருக்கிறத உன் அக்கா பார்த்தான்னு வச்சுக்கோ, உன்னை உண்டுலன்னு பண்ணிடுவாடா. தேவையில்லாமல் பிரச்சனையை வளர்த்துக்காத, என்ன உன் வேலையோ படிப்பு என்னவோ உன் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு சத்யா இருந்துட்டு, அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, தெரியிறப்ப நான் பார்த்துக்கிறேன், நீங்களாம் எனக்கு அட்வைஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, அப்படியே நீங்கள் பண்ணாலும் நாங்கள் கேட்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்கேடனா கெட்டுப்போ அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து போயிடுறாரு. சிட்டியும் சத்யாவும் இன்னொரு இடத்துல வட்டி பணம் வாங்க போகிறப்ப ஒரு பெரியவர் ரிட்டையர்மெண்ட் பணத்தை எடுத்துட்டு 10 லட்சம் இருக்காதுல்ல, அதை எடுத்துட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. நாங்கள் சத்யா கிட்ட சிட்டி சொல்கிறாங்க, இந்த பணத்தை மட்டும் அடிச்சிட்டோம்னா நம்ம நிறைய பேருக்கு வட்டி பணம் கொடுக்கலாம், நமக்கு நிறைய லாபம் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா கிட்ட சொல்கிறாங்க. சத்யாவும் அந்த பணத்தை அடிச்சுட்டு திருடிட்டு ஓடுறாங்க. அப்போ சத்யா இருந்துட்டு வண்டியில் ஏறி உட்காடுறாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணி சிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வண்டி ஸ்டார்ட்டே ஆகிறதுல அங்கேருந்து போலீஸ் வந்து சத்யாவை பிடிச்சி பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நம்ம மீனா பூ சேல் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. சத்யாவை பார்த்துட்டு ரொம்பவே பதற அடிச்சுட்டு ஓடி வந்து என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. உங்கள் தம்பி திருடி இருக்கான், அவனை நாங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறோம், இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோடு காட்டுறாங்க. நம்ம மீனா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம்.